ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய சாப்பாடு சாப்பாடு வச்சிட்டேன். பருப்பு கீரை, காட்டுக்கீரை போட்டு வயலில் இருந்தது, வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். கீரையும் பருப்பும் தாளிக்கலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு, தக்காளி, விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள் நான் போட்டு வேக வச்சிட்டேன். பாருங்கள், வெந்துடுச்சு. தக்காளி அதிகம் போடல, டாக்டர் அதிகம் தக்காளி சேர்த்த வேணான்னாரு. அதனால் சும்மா ஒரு சின்ன தக்காளி ஒன்று மட்டும் போட்டேன். நீங்கள் நிறையா போட்டுக்குங்க. பாருங்கள், அந்த விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் போடவும் அப்படி நல்லா இருக்கு பருப்பு. இது மாதிரி வரணும் கலர். அடியில் பருப்பு இருக்குது, கொஞ்சம் தான் செய்கிறேன். அதுக்கு தேவையானது பாருங்கள், சின்ன வெங்காயம் இது, இது கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம். இது சின்னது சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம். மிளகா ரெண்டே மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் போடணும். தாளிக்கலாம் வாங்க. கடல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, ஒரு நாலு சீரகம், மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, நல்லா செவந்துடுச்சு. இந்த கீரை பருப்பும் போடுறேன். தண்ணியை இருத்துட்டேன் பாருங்க. அதோட தண்ணி கொஞ்சம் தான் பருப்பு போட்டேன், எப்படி கலராக இருக்குது பாருங்க. இது காரணமே விளக்கெண்ணெய் தான். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், விளக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. செஞ்சு பார்த்துட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துட்டு பருப்புக்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கடலை எண்ணெய், மற்ற எண்ணெய், நல்லெண்ணெய் எதுவும் ஊற்றாதீங்க. விளக்கெண்ணெய் க பருப்பு வேகும்போது ஊற்றி பாருங்க. ஏற்கனவே ரசம் வச்சுட்டேன், அதனால் இது அப்படியே அதிலே கலந்துடலான் இருக்கிறேன். வச்ச பழைய ரசமே இருக்குது, நல்லா இருக்குது, அப்படியே நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. இது ஜிம்மிக்கு சாப்பாடு.
கடைஞ்சிட்றேன். உப்பு பத்தலை, அப்படியே கரண்டி திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். நமக்கு இதுதான் ஸ்பூன் ஸ்பூன் இருக்குது. சூப்பராக மணமாக இருக்குது.
சாரி சவுண்டு வருதா? நல்லா செய்ய போதும். இதுக்கு மேலே திட்டமாக தண்ணி கலக்கக்கூடாது, கரெக்டாக இருக்குது. தண்ணி அந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் இருக்குது, தாளிச்சிடறேன். அந்த ரசத்தில் கலக்கல. ஒரு ஸ்பூன் எண்ணெய், மிளகா ஒன்றே ஒரு மிளகா. எங்கள் தோட்டத்து மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். வடகம் போட்டுக்கிறேன், தாளி வடகம், மிளகா, ரெண்டு வெங்காயம், சீரகம் நாலு.
மஞ்சத்தூள் போடக்கூடாது, அதுலேயே ஏற்கனவே மஞ்சளாக இருக்குது. பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை. ஒரு பல் புளி கழுவிட்டு அதிலே போட்டலாம், கரைக்க வேணாம், அப்படியே போட்டால் போதும். அவ்வளோதான், சமையல் ரெடி. வாங்க பார்க்கலாம். சாப்பாடு ரெடி. பாருங்க, பருப்பு கீரை, காட்டுக்கீரை, பருப்பு, தக்காளி, பூண்டு, விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும் ஃபஸ்ட்டு. கீரையும் போட்டுடணும். கொஞ்சம் பருப்பு வெந்தோடனே கீரை போடுங்க. அதில் வடித்த தண்ணி பாருங்கள், ஏற்கனவே ரசம் இருக்குது. சரி, இது வேஸ்ட் பண்ண வேணான்னு அப்படியே தாளிச்சு விட்டேன். புளி உள்ளே போட்டிருக்கிறேன். பாருங்க, புளி இருசு தண்ணியும்பாங்க. இது சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட மறந்துட்டேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். விளக்கெண்ணெய் ஊற்றினா தான் இப்படி இருக்கும் பருப்பு. நீங்கள் ஊற்றுங்க வாங்கி. தயிர் பாருங்கள், நம்ம மாட்டு தயிர். இன்றைக்கி மோர் சிலுப்பில் பால், டீக்கு பால் எடுத்து வச்சுருக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம். பாருங்க, கலர்ஃபுல்லான கீரை. எதுவுமே நான் போடல. வயலில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பறிச்சுட்டு வந்தேன். அந்த கீரை பறித்ததும் வீடியோ எடுத்துருக்குறேன், பறித்து வச்சது போடுறேன். நெரிஞ்சு முள் கீரையும் போட்டேன் கொஞ்சமாக. காணாவலை நெரிஞ்சு முள் இளங்கீரையாக போட்டேன். சாரணக்கீரை, தொய்யக்கீரை எல்லாம் போட்டேன். சூப்பரான ரசம். நீங்களும் இது மாதிரி கீரை கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கிடைச்சா கூட வாங்கி செஞ்சுருங்க, உடம்புக்கு நல்லது. நான் தக்காளி கம்மியாக போட்டுக்கிட்டேன், நீங்கள் நிறைய போட்டுங்க. காரம் போட்டுக்குங்க, புளி போட்டுக்குங்க. Okay, bye. வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், பிடிக்கலினாலும் பார்த்துருங்க. கிராமத்து சமையல் இது, சூப்பராக இருக்கும். சிட்டுக்குருவி மீண்டும் ரெண்டு வருது, வந்துட்டு வந்துட்டு போகுது. என்ன பண்ணுன்னு சொல்கிறேன், முட்டை வச்சா சொல்கிறேன். ஓகே, பாய். நன்றி நன்றி நன்றி.